வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தார். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வம் அது, எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தி தீர்த்தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வின் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை மறந்தால் நீ சிறியோன், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி, எல்லாம் வல்ல தெய்வம் அது. வாழ்க வளமுடன்.
வளமுடன். குரு வணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு வணக்கம். எப்பொருளை, எச்செயலை, எக்குணத்தை, எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவரொருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக மிக அருமையானது 9 மைய தவம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள்வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். தொடர்ந்து செயல் விளைவு தத்துவத்தின் ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்குகிற மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேல்சாமி ஐயா அவர்களை அன்போடு அழைத்தமைவோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைக்கு மிக சிறந்த சிறிய கவி இன்னைக்கு.
மிகச்சிறிய கவி.
மிகச்சிறிய.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்ற பெருமக்களே, செயல் விளைவு தத்துவத்தில் தவறு இழைத்தால் வரக்கூடிய விளைவு எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு 2 வரி கவிதை.
குறி தவறி துப்பாக்கி வெடிப்பதை ஒக்கும் நெறி தவறி செய்யும் செயலின் விளைவு. இந்த 23ஆம் புலிகேசின்னு ஒரு திரைப்படம் பார்த்திருப்போம். அதுல வடிவேலு துப்பாக்கி சுட கற்றுக்கொண்ட மாதிரி தான். இது போல ஒரு சக்தி வாய்ந்த ஒன்றை, ஒரு ஆயுதத்தை பயன்படுத்துகின்ற போது எப்படி அதில் முன்னெச்சரிக்கையும் தேர்ச்சியும் பெற்றிருக்க வேண்டுமோ, தேர்ச்சி பெறாத ஒன்றை கையாளக்கூடாது. அது போலத்தான் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் நம்முடைய மனம். இந்த மனதை அறம் சார்ந்து தேவ நீதி சார்ந்த எண்ணம், சொல், செயல்களிலே இணைத்து விட்டால் அது நமக்கு துன்பம் இல்லாத பேரின்பத்தை வாழ்நாள் முழுவதும் மட்டுமல்ல, வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அளிக்கும். இதற்கு மாறாக நெறி தவறுகின்ற போது, தர்மம் தவறுகின்ற போது, இறை நீதி அவமதிக்கப்படுகின்ற போது, இறை நீதி என்பது என்னென்று தெரியாமல் வாழ்கின்ற போது, சர்வ வல்லமை வாய்ந்த இந்த மனதை சுயநலம் என்ற குறுகிய வட்டத்திற்குள் பயன் கொள்கின்ற போது உடலும் தாங்க முடியாது, வாழ்க்கையும் சிக்கல் மிகுந்ததாகும். எனவே உடல் என்ற எல்லையை கடந்த ஒரு தொகுத்தறிவு, பிரபஞ்ச அறிவு, இயற்கையோடு ஒத்து போகக்கூடிய அறிவு வேண்டும். அதனால்தான் நமக்கு பிறக்கின்ற போது மேனுவல் சொல்றாங்களே, ஒன்றை எப்படி கையாள்வது, இப்போ ஒரு பொருளை வாங்குகிறோம், அதை எப்படி கையாள்வது என்ற நுட்பங்கள், தவறானவற்றை செய்யக்கூடாது என்ற அறிவுரைகள் எல்லாம் அந்த மேனுவல்ல இருக்கும், கையேடுன்னு சொல்லுவோம். இது போன்ற ஒரு மேனுவல் நாம் பிறக்கும் போது கூட பிறப்பது இல்லை, கூட வருவது இல்லை. அது சாத்தியம் இல்லை என்பதனால் இறைவன் தனது கடமையை மறப்பதில்லை. இந்த கையேட்டை, மேனுவலை நமக்கு அளிப்பதற்கென்றே இறைவனே அவதார புருஷர்கள் என்று குருமார்களை அனுப்புகின்றான், ஞானிகளை அனுப்புகின்றான்.
சிந்திக்கின்ற அறிவை இறைவன் நம்மோடு இணைத்தே படைத்து விடுகின்றான். ஆனால் மறந்து போய்விடுகிறோம். வினை பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்து நிலமீது விழுந்த பின்னே என்னை மறந்தேன் எந்தன் வினை மறந்தேன் உனை மறந்தேன் இறைவா என்று மகரிஷி ஒரு கவியில சொல்வார். அப்படி எல்லாவற்றையும் மறந்து மனம் போன போக்கிலே வாழ்கிறோம். இந்த வாழ்க்கையை திருத்தி அமைப்பதற்காக ஞானிகள் நமக்கு மறந்து போன அந்த அறிவை நினைவுபடுத்த வருகின்றார்கள். இப்போ ஏற்கனவே சிந்திக்கின்ற அறிவை இறைவன் தந்தான். அதை சிந்தனையை தூண்டுவதற்கு குருமார்களையும் அனுப்பி வைக்கின்றான். சிந்திக்க மாட்டேன் என்று அடம் பிடித்தால் நட்டம் யாருக்கு? அப்ப துப்பாக்கியை குறி தவறி பயன்படுத்தினால் என்ன விளைவு வருமோ அது போலத்தான் இந்த வாழ்க்கை அவலம் மிக்க வாழ்க்கையாக மாறிப்போனது. உடல் நோய்கள், மனச்சிக்கல்கள், உறவிலே விரிசல்கள், வசதிகளிலே குறைவு, இப்படி யுத்தம் வரைக்கும் பல சிக்கல்களை சந்திக்க நேர்கிறது. எனவே வாழ்க்கையை துவங்குவதற்கு முன்பே இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான பருவத்தை தான் மாணவ பருவம், பிரம்மச்சரியம் என்று சொல்வார்கள். பிரம்மச்சரியம் என்றால் திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது என்ற ஒரு கருத்து, அது ஒரு அரை குறையான கருத்து தான். என பருவம் அடைவதற்கு முன் பால்ய விவாகம் செய்தால் அர்த்தம் என்ன, பயன் என்ன? ஒன்றும் கிடையாது. பருவமடைந்த பிறகும் விவாகம் செய்யவில்லை என்றால் அதுவும் அவஸ்தை தான். அப்ப பருவத்தே பயிர் செய் என்ற வாழ்வியல் நெறிமுறையை கற்றிருக்க வேண்டும். அந்த நெறிமுறைப்படிதான் வாழ்க்கையை கற்றுக்கொள்வதற்கான படித்தளமே பிரம்மச்சரியம். இதுல திருமணம் செய்வதிலே அர்த்தம் இல்லை, பயனில்லை என்பது ஒரு கருத்து. இரண்டாவது, பிரம்மச்சரியம் என்பதனுடைய இன்னொரு பொருள் என்ன என்றால், பிரம்மம் என்ற தெய்வத்தை பரமாத்மாவை அறிந்து அதனோடு இணைந்து அனுசரித்து வாழக்கூடிய தர்மத்தை கற்றுக்கொள்வது, அற வாழ்க்கையை கற்றுக்கொள்வதுன்னு அர்த்தம். பிரம்மத்தை அனுசரித்து வாழக்கூடிய பருவம், பயிற்சிகள், பக்குவம், அதுதான் பிரம்மச்சரியம். இது முடிந்த பிறகு இல்லறம், இல் அறம். இல்லத்தில் குடும்பமாக இருந்து தாய் தந்தை கணவன் மனைவி குழந்தைகள் என்று இல் அறமாக, அறம் என்றாலே இறை நீதி சார்ந்த ஒழுக்கம் சார்ந்த கர்மயோக வாழ்க்கை தான் அறம். அப்படி இல்லறத்தில் பெறுகின்ற இன்பங்கள் மட்டுமல்ல, அடுத்த ஒரு சந்ததிக்கான ஒரு தயாரிப்பு. பிறகு கடையறை, முதிர்காலம், முதுமை காலம், தான் பெற்ற அனுபவங்களை தன்னுடைய சந்ததிக்கு எடுத்து சொல்லக்கூடிய, வழிகாட்டக்கூடிய ஒரு வயோதிக நிலை. இப்படி கற்றல், பின்பற்றல், அடுத்த சந்ததிக்கு விட்டு செல்லுதல், இதுதான் வாழ்க்கை. கல்வி அறை, கலவை அறை, கடையறை, இந்த மூன்று தான் வாழ்க்கை. கருவறை அது நம்ம கையில் இல்லை. கல்லறை நாமளே கட்டிக்க முடியாது. அப்ப நம்முடைய வாழ்க்கை என்பது மூன்று நிலைகள் தான். இந்த மூன்றுமே மூன்று தொகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இதை புரிந்து வாழ்வதுதான் இந்த மனம் என்ற சக்தி வாய்ந்த ஆயுதத்தை, துப்பாக்கியை முறையாக பயன் கொள்ளக்கூடிய பக்குவம். அப்படி கற்றுக்கொண்டவருடைய வாழ்க்கையிலே தானாக துன்பத்தை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டாங்க, சிக்கல்களை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டாங்க. கர்ம வினைகளின்படி அந்தந்த முதிர் நேரத்தில் ஏதாவது நன்மை தீமை வரும். வருகின்ற போதும் நன்மைகளிலே அளப்பறை செய்ய மாட்டார்கள். எவ்வளவு மேன்மைகள் வந்தாலும் அதை அடக்கத்தோடு பயன் கொள்ளக்கூடிய, ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான வாழ்க்கை.
இல்லாத போதும் கூட பெரிதாக பாதிக்கப்படாத பக்குவம். கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. இந்த துன்பமில்லாத வாழ்க்கைக்கு வழிகாட்டுகின்ற ஒரு கையேடுதான் தத்துவம். ஆத்மாவை பற்றிய, வாழ்க்கையை பற்றிய ஒரு விளக்க உரை. அதுதான் அறம் பொருள் இன்பம் என்று முப்பாலாக வகுத்தார் வள்ளுவ பெருந்தகை. அறம் எப்படி வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கை என்பது செயலுக்கு தக்க விளைவு என்ற தெய்வ நீதிக்குள் கட்டுப்பட்டிருக்கிறது. அந்த தெய்வ நீதியை புறக்கணிக்காத வரைக்கும் நமக்கு துன்பங்கள் கிடையாது. புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக தண்டிக்கப்பட்டே தீருவோம். இந்த உடலாக இருக்கலாம், அல்லது சந்ததி என்ற வகையிலே வேறு உடல்களாக இருக்கலாம். உடல்கள் மாறினாலும் வினை விளைவு சட்டம் மாறாது. 7 தலைமுறை வரைக்கும் அது செயலாக்கம் பெறும். எனவே இதையெல்லாம் புரிந்து கொண்டு அடுத்து இல்லறத்திற்கு வர வேண்டும். பொருட்பால், பொருளை ஈட்டுவதிலே ஒரு இலக்கணம் இருக்க வேண்டும். காசு என்ற சொல்லின் பொருள் குற்றம் என்பது. காசு வந்தால் ஓடிவிடும் சுற்றம் என்பது. நாணயம் என்றால் அதன் பெயர் நேர்மை என்பது. நல்லவர்க்கு காசு பணம் தேவையற்றது என்பார் கண்ணதாசன். இப்ப காசு என்று சொல்கிறோமே, குற்றம்னு அர்த்தம். பணம் என்ன? நோட்டு, காசுன்னு சொல்றியா? இல்லை. பொருளும் அருளும் இணைந்ததுதான். அதை ஈட்டுகின்ற வழியை பொறுத்து தான் அதுக்கு செல்வம் என்றும் காசு என்றும் இரண்டு வார்த்தைகள். நம்முடைய கர்ம வினைப்படி அறத்தின்படி வாழ்கின்ற வாழ்க்கையிலே நம்மால் ஈட்டக்கூடிய பொருள் அது செல்வம். சுயநலத்தின் காரணமாக, ஆசைகளின் காரணமாக எப்படியாவது சம்பாதித்தால் போதும் என்று குறுக்கு வழியில் லஞ்சம், ஊழல், திருட்டு, கொள்ளை என்று குறுக்கு வழியில் சம்பாதிப்பது காசு, குற்றம்.
அப்ப அந்த குற்றத்திற்கு தவறுக்கு தகுந்த தண்டனை வந்து தரும் இல்லையா? எனவே காசு என்ற சொல்லின் பொருள் குற்றம் என்பது. காசு வந்தால் ஓடிவிடும் சுற்றம் என்பது. கொடுத்தா உறவு பாராட்டுவாங்க, கொடுக்கலன்னா இல்லையா? அப்ப சுற்றம் என்பது உடன் பிறப்புகள், நண்பர்கள் மட்டுமல்ல, நம்மை சூழ்ந்திருக்கின்ற கருமைய பதிவுகளும் சுற்றம்தான். இந்த ஆத்மாவை சூழ்ந்திருக்கின்ற பாவ புண்ணிய பதிவுகளும் சுற்றம்தான். அப்ப காசு வந்தால் ஓடிவிடும் சுற்றம் என்பது நம்மை சூழ்ந்திருக்கின்ற அறம், தர்மம், இயற்கை அளித்த இன்பங்கள். இன்பமே இயற்கையிலே எங்கும் எதிலும் எப்போதும் நிறைந்துள்ள அனுபவத்திற்குன்னு சொல்றாரு மகரிஷி. அவையெல்லாம் ஓடிவிடும். நாணயம் என்றால் அதன் பேர் நேர்மை. இப்ப நேர்மைதான் நம்மை காப்பாற்றுகின்ற. பொருள் அளவிலே நிறைய குறை இருக்கலாம், ஆனா மனதளவிலே எந்த ஒரு குறையும் இல்லாத வாழ்க்கை தான் நேர்மை தருகின்ற பரிசு. நேர்மை என்பது என்ன? தெய்வ நீதிக்கு மதித்து வாழ்கின்ற பண்பு, பண்பாடு. உயிருக்கு உருவம் கிடையாது, அந்த உயிரின்றி எதுவும் நடவாது, உருவத்தில் உண்மை தெரியாது என்றும் உலகத்தில் நேர்மை அழியாது என்று ஒரு திரைப்பாடல் இருக்கு. அப்ப நேர்மை என்ற தெய்வ நீதி அது என்றைக்கும் அழிவது இல்லை. எனவே அதை கற்றுக்கொண்டு அதை மதித்து நேர்மையோடு வாழ்ந்து விட்டால் எந்த வகையிலே நமக்கு துன்பம் வராது. எனவே இறைவனை மதிக்கிறோமா, வணங்குகிறோமா, புகழ் பாடுகிறோமா என்பதெல்லாம் கணக்கு கிடையாது. அவருடைய தெய்வ நீதியை மதித்து வாழ்கிறோமா, இதுதான் கணக்கு. இதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் அதான் நேர்மையான வாழ்க்கை முறை. சர்வ வல்லமை மிக்க இந்த மனதை அதனுடைய அற வழியிலே சிறப்பாக பயன்படுத்தி இந்த மனதின் மறுமுனைதான தெய்வம், அந்த தெய்வத்தையும் அறியக்கூடிய வாய்ப்பு தான் இந்த மனித பிறப்பு. எனவே அப்படிப்பட்ட ஆற்றமிக்க மனதை குறி தவறி நெறி தவறி பொருள் புகழ் செல்வாக்கு புலன் இன்பங்களிலே செலுத்தினால் விளைவு சிக்கல் மிகுந்த வாழ்க்கை, நோய்களுள்ள உடல்.
இதுதான். அப்போ மனித வாழ்க்கை என்பது எதற்காகவா? எல்லாம் வல்லவனாகவும் எல்லாமே உள்ளவனாகவும் பரிணமித்த இந்த மனிதனுக்கு அதற்குரிய சிறப்புகள் வந்து சேர வேண்டாமா? அதுதான் நெறி தவறாத வாழ்க்கை, குறி தவறாமல் பயன்படுத்துகின்ற ஆயுதம். இப்படி இரண்டு வரிகளிலேயே தத்துவத்தின் சாரத்தை மகரிஷி அவர்கள் உள்ளடக்கி இந்த இரண்டு வரிகளை தந்திருக்கின்றார்கள். சிந்தித்து பயன்பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி இன்றைய உரை நிறைவு செய்கின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.
வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா.
அருமை. சிறப்பாக தொடர் நற்சிந்தனை வழங்கி வந்து கொண்டிருக்கும் மூத்த பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி பழனிசாமி வேலுசாமி ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகளை.
வாழ்க வளமுடன் ஐயா. நன்றிகள்.
பாடல்கள் பாடி நிறைவு செய்வோம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகிற்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காண்ட நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளம்.
பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல் நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன்மாத்திரைகள் ஐவகை, தன்மாத்திரைகள் ஐவகை. மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்து மாம். முறையாய காந்த அலை மனமாமுயிர் உடல்களில், மனமாமுயிர் உடல்களில் மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமா. மதி உயர்ந்தி உண்மை பெற மா பிரம்ம ஞானமா, மா பிரம்ம ஞானமா. உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.